சரவண பெருமாள் புரிஞ்சதா சரவண பெருமாள் நம்ம நல்ல വലിയ பேர் ஐட்டண்டalle யா யா யாங்களை விபச்சார விடுதியில கைது பண்ணத காரணமா வச்சு மந்திரி பாதைய விட்டா தூக்கிட்டாங்கயா நல்ல மெட்டீரியல் சார் हां இது இது அது பேக் பண்ணிருங்க மூணு கிளாஸ் ஆமா ஓகே

கூட பார்க்க முடியல பக்கத்துல தான வீடு நான் நடந்து போய்க்கிறேன் ஏன் தரவு நீங்க உங்களை கொலை பண்ண ட்ரை பண்ணாங்க தெரியல ஒருவேளை அவங்க மினிஸ்டர் ஆளுங்களா இருப்பாங்க சந்தேகமா இருக்கு தேவையில்லாம என்னால உங்களுக்கு சிரமம் ஆயிடுச்சு தட்ஸ் ஓகே எதுக்கு நீங்க போலீஸ் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க ஓகே ஓகே ஜாகிரதா இருங்க ஆ சரி ஓகே ஆ

இவளை எதுக்கு அந்த காலத்துல ராஜாங்க குளத்தை வெட்டாங்க ஏரிய வெட்டாங்க இப்ப அரசாங்கமே ஆந்திரால தண்ணி வரத்துக்கு காவா வெட்டின்னு இருக்காங்களா இத்தனை பேர் இவ்வளவு வெட்டி இருக்கும் போது நான் சும்மா சாம்பிள் வெட்டது போய் பேசினு இருக்கேன் அவன் ஒருத்தனை வெட்டதான் உனக்கு தெரியும் உனக்கு தெரியாம எவ்வளவு பேரை வெட்டிருக்க தெரியுமா இதுக்கு தான் பெரியங்க சொல்லுவாங்க தெரிஞ்சது வரல அளவு தெரியாதது உலக அளவு தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு வந்தீங்கன்னா கூப்பிட ஸ்டேஷனுக்கு டென்ஷன் நம்ம பவர் நம்ம ஹெட்டல காமிக்கிறது அவங்க ஹெட்டலbekam சத்தனா நமக்கு பெரிய நான் எடுத்து கத்த ரெண்டு போட்டு போட்டு இருப்ப ஆ போன் ஆடி கதி கலங்க ஹலோ பேசுறேன் நான்

ஐயா வேற ஒண்ணும் செய்யலீங்க ஐயா கட்டை எடுத்துட்டு அடிக்க வந்தானு வந்தாருன்னு வலது கைய முடிச்சுட்டேன் ஐயா வலது கை சார் எட்டி உதைக்க வந்தாங்கன்னு இடது காலையும் உடைச்சிட்டேன் ஐயா ஐயா டோட்டலா ஒரு கூடையில அள்ளிட்டு போற அளவுக்கு குமுரி எடுத்து போட்டுங்க ஐயா அது ஒண்ணும் இல்லங்க ஐயா இதெல்லாம் போய் ஐயா கிட்ட ஏன் சொல்ற மனசு வருத்தப்படும் உணங்குறாருங்க ஐயா நீங்க மறக்காம ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சிருங்க ஐயா நல்ல ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சு வைக்கிறீங்க ஆனா ஒரு விஷயம் 나 அதுல இன்வால் ஆனங்கிற மேட்டர் மட்டும் வெளிய சொல்லாத என்ன ஆகட்ட ஆகட்ட आपले எல்லாம் முசேலப்பா அறுவிடப்பா டேய் மிஸ்டர் சொல்றா சொல்லியற இந்த ஐயா முதல்ல வலது கइए ஏ கந்தா கடம்பா கதிவேளா அடுத்தீவன் காலா இது வரைக்கும் போட்டதுதான்டா ரெட்டு. இப்ப போறேன் பார் பழம்

சாட்சி சொல்ரிங்க I will wait for you in the court இந்தியா கணேசன் இந்தியா கணேசன் இந்தியா கணேசன் அம்மா இதுன்னு இந்தியா கணேசன் பேர் ரொம்ப வித்தியாசமா இருக்கு சாத்தூர் ராமசாமி வீரபாண்டி அரணாச்சி எல்லாம் வாழப்பாடி சுந்தரமூர்த்தி இவங்க எல்லாம் தாங்க பிறந்த தமா துண்டு ஊரை முன்னாடி வச்சிருக்கீல நான் நாட்டுப்பற்றோட நாட்டு பேரை முன்னாடி வச்சது தப்புங்களா பேர் மட்டும் இல்லை அளை வித்தியாசமா இருக்கீங்க தேங்க் யூ. ஆமா, நீங்கதானே இவரை கைது பண்ணது? ஆமா. விசார்னைல ஒருத்தர் அடிச்சு சித்திரவதை பண்றது. மனித உரிமைய மீறல் தெரியுமா? மனித உரிமை எல்லாம் மனுஷங்களுக்கு தான். ஈவன மாதிரி மிருகங்களுக்கு எல்லாம் கிடையாது. அப்போ இவரை நீங்க அடிச்சிருக்கீங்க இல்ல? நானா அடிச்சனா எல்லாம் அந்த முருகன் செயல் அப்பனே நான் உன்னை அடித்தேனா? ஐஷு ஐஷு

கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க குடும்ப வருமானம் எவ்வளவு வாட்ச்மேன் மாச சம்பளம் ரெண்டாயிரம் ரூபாய் வெறும் ரெண்டாயிரம் ரெண்டு கோடிக்கு ஆசைப்பட்டிருக்கு அதுக்கு பேர் தான் காதலா சைலன்ஸ் இல்ல சார் என் பிரகாஷின உண்மையாய்ட்டு காதலிக்கிறேன் நீங்க காதலிச்சிங்கிற உண்மையை நான் சொல்றேன் ஜாலியா வாழணும் ஆசைப்பட்டீங்க கோடிஸ்வர பிரகாஷை காதலிச்சீங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க ஆனா நீங்க நினைச்சது நடக்கல அதனால இன்னொரு கோடிஸ்வரனோட தொடர்பு வச்சுக்கிட்டீங்க

உண்மை என்னங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இது என் கட்சிக்காரர் மேலே போட்ட வீண் எனவே எனது கட்சிக்காரரை விடுதலை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அடுத்து என்ன சார் நடக்கும் நடந்ததை நான் சொன்னேன் நடக்காததை எதிர் வைக்க சொன்னான் என்ன நடக்கும் ரிலீஸ் ஆகிடுவோம் அடுத்த தடவை மாட்டாமையா போவான் அப்ப சேர்த்து ஆப்பு வச்சிடறேன் இந்த வழக்கில் சாட்சியங்கள் சரியான முறையில் நிரூபிக்கப்படாததால் நடந்த சம்பவத்திற்கும் குற்றம் சாட்டப்பட்ட வெல்டிங் பாபுவிற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று கூறி அவரை இந்த கோர்ட் விடுதலை செய்கிறது புத்தி செலுத்தமா பேசி என் பேர் அடிபடாம காப்பாத்திட்டீங்க கொஞ்சம் கோட்டை விட்டுருந்தீங்க கோட்டைக்குள்ளே போயிருக்க முடியாது இருக்கிற எம்எல்ஏ பதவி விட்டுட்டு தெருவுக்கு வந்திருப்பேன் அதெல்லாம் இருக்கட்டும் நம்மளோட பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்க கோட்டை விட்டுறாதீங்க அனுப்பிடுவோம்ல

好、啊、好 அவனை காப்பாத்தின வக்கீல விட என் மேல கோவம் அதிகம் எனக்கு தெரியும் உன் மனசு துடிக்கிற துடிப்பு உன் உடம்பு படுற வேதனை என்னால புரிஞ்சுக்க முடியுது நீ என்ன ஒரு கோழையும் தானே நினைச்சிட்டு இருக்க நான் கோழை இல்ல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வக்கீல் பிரமாணம் கிரிக்கெட் பாலான் அடிபட்டு செத்தானே அது விபத்து ஒரு திட்டமிட்ட கொல நியாயத்துக்காக நான் பண்ண கொல நானும் எல்லாரும் மாதிரி சாட்சி சொல்றதுக்கு போட்டு போயிருந்த என்ன இருந்திருக்கும் பத்தோட பதினொன்னா இருந்திருப்பேன் நோ டிஃபரன்ஸ் ஒரு வக்கீலோட வாத திறமைக்கு முன்னாடி போலீஸ் சட்டமும் ஒண்ணு பண்ண முடியாது சட்டத்துக்கு பின்னாடி இருந்துகிட்டு நம்ம எதை வேணாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற அவங்களுடைய எண்ணத்தை உடைக்கணும் அவங்களுக்கு ஒரு பயத்தை உருவாக்கணும் சத்தியமா சொல்றேன் உனக்கு நிச்சயமா yeah करके अंत जानकी रामन सर सर அவரு கேஸ் பத்தி ஆ ஆ கேஸ் பத்தி பேசிறதுக்கு முன்னாடி ફીஸ் பத்தி பேசலாமா உங்களுக்கு எப்படி வேணாலும்

உன் கேசுன சொல்லு ஒரு கொலை பண்ணணும் யார உங்கள மாதிரி ஒரு விஐபி விஐபியா என்ன ஆள வச்சு கொல்ல போறியா நானே கொல்ல போறேன் என் கையால உன்ன துடிக்க துடிக்க கொண்டாதா என் வெறி அடங்கோ குட் வெரிகுட் உன் ஆசைப்பட என்ன உன பண்ண ஆனா as அட்வகெட் நான் ஒரு ஐடியா அவன் தனியா இருக்கிற இடமா பாத்து செலக்ட் பண்ணிக்க தனியான இடந்தா ஐ விட்னஸ் இல்லாம பாத்துக்க நிச்சயமா யாரே இருக்க மாட்டாங்க நை டைமர் இருந்தா பெட்டரா இந்த நேர சரியா இருக்குமா கரெக்ட்ான டைம் ஆமா விஐபி சொல்ற உன்ன பாக்க தனியா வருவானா அதா யாரா நீ? வக்கீல் கொண்ணவே, உன்னை கொல்லப் போரவே, உன்ன மாதிரி ஐயோக்கிய வக்கீல தீத்து கட்ட வந்தவன் இங்கே டாய் பெஸ்டிவல் நடக்குது உள்ள போறதா இருந்தா ஏதாவது டாய் ட்ரெஸ் போட்டு தான் போகணும் அப்படியா எனக்கு ஜென்டல்மேன் இன்னும் கொஞ்ச நேரத்துல டாய்ஸ் கார்னிவல் நடக்க போது எல்லாரும் ரெண்டு ரெண்டு பேரா வரிசையில் வரவும் கமான்ஸ் வெல்கம் வெல்கம் பிளீஸ் ப்ரொசீட் பிளீஸ் புரொசீட் பிளீஸ் ப்ரொசீட் பிளீஸ் புரொசீட் Thank you, my lord. <laughs> Dear dolls! this You a fighting game! Now we're a bat man! You a batman! Now if I want a bed. என்ன நீ அடிக்கிற பஞ்சுக்கு எதிராளி துடிச்சிட்டு இருக்க ஆடியன்ஸ் ரசிச்சிட்டு இருப்பாங்களா இப்ப பாரம் மவன நான் அடிக்க போற பஞ்சுக்கு நீ எப்படி துடிக்க போற ஜனங்க எப்படி ரசிப்பாங்க எத்தனையோ கேஸ்ல பொய்ய உண்மையூபிச்சிருக்க இப்ப உன் கேஸ்ல உண்மையை பொய் நான் நிரூபிக்க போறேன் எப்படி கமால் கிளாட் எப்படி கொலை பண்றதுக்கு எப்படி ஐடியா தனியான இடம் ராத்திரி நேரம் ஐ விட்னஸ் யாரும் இருக்க கூடாதா நான் கொஞ்சம் வித்தியாசமான ஆளு பப்ளிக் பிளேஸ் புல் ஐட்ஸ் சாட்சி சொல்றதுக்கு இத்தனை பேர் இருக்காங்க எப்படி உனக்கு பிடிச்சிருக்க நியாயத்தையும் உன் வாழ்க்கையில விளையாட்ட நினைச்சேன் இப்ப உன் வாழ்க்கையை விளையாட்ட முடிய போதுரா Come on, everybody! Batman has won the game! Stop! Enjoy! Go! Hey, it's a good game! <laughs> hey, hey, mister! you game, Hey, mister! Oh my God, it's a murder. Hey. Hey, stop him. Stop him. Hey you stop it. இவர் கிருமினல் நாயர் ஜானகி ராமன் சார் மேஜர் விஸ்வநாதம் கார்த்திகேயன் குட் ஈவினிங் விளையாட்டு போல குறைய பண்ணிருக்கோம் எல்லாரும் ஏமாத்தில பண்ணிருக்கோம் அவ முகம் கண்ணு முன்னாடி நீங்க எப்போனாலும் என்ன கூப்பிடுங்க நான் வந்து அட ரைட் ஓகே சார்